உழைவர் உழைப்பாளர் கட்சி உயர்மட்ட குழுவின் தேர்தல் குறித்த ஆலோசனைக் கூட்டம் Tiruppur மாவட்டம் பல்லடம் கோட்டங்கிபாளையம் உழவாலயம் அலுவலகத்தில் நடைபெற்றது. மாநில தலைவர் செல்லமுத்து தலைமை வகித்தார். செயலாளர் ஈஸ்வரன், பொருளாளர் பாலசுப்ரமணியம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர்.
நடைபெற இருக்கின்ற தேர்தல் தமிழ்நாட்டுக்கு உண்டான தேர்தல் அல்ல, இது இந்திய நாட்டுக்கு உண்டான தேர்தல். எனவே இந்திய நாட்டுடைய பாதுகாப்பு கருதியும் பொருளாதார நிலை கருதியும் இந்தியாவினுடைய பெருமையை உலகம் பூராவிலும் உயர்த்தி பிடித்திருக்கின்ற Modi மீண்டும் பிரதமராக வர வேண்டும் என்கிற நிலையிலும் பல்வேறு நாடுகளுக்கு சென்று பல்வேறு கோரிக்கைகள் நிறைவேற்றியிருக்கிறார் என்பது பிரதமர் அவர்கள் சுற்றுப்பயணம் போனதாக நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு உதாரணம், கத்தார் நாட்டிலே எட்டு பேர் தூக்கு தண்டனை விதித்திருந்தார்கள். தூக்கு தண்டனை விதித்தவர்களோடு அந்த நாட்டோடு போராடாமல், சத்தம் போடாமல், கோபப்படாமல் அந்த முஸ்லீம் மத தலைவர்களோடு அந்த தலைவரோடு பேசி அந்த எட்டு பேருடைய உயிரை காப்பாற்றி இந்த நாட்டுக்கு கொண்டு வந்தவர் Modi. அதுபோல பல்வேறு நாடுகளிலிருந்து பல்வேறு கோரிக்கைகளை, பல்வேறு திட்டங்களை நிறைவேற்றிக் கொண்டிருப்பவர். கொரோனா காலத்திலே இந்திய நாட்டு மக்களுக்கு அத்துணை பேருக்கும் மருத்துவ வசதி செய்து கொடுத்து இலவசமாக அந்நிய நாட்டுக்கும் மருந்து ஏற்றுமதி செய்யக்கூடிய அளவிற்கு இந்தியாவினுடைய பெருமையை உயர்த்தி மருத்துவத்திலே மக்களின் உயிரை காத்தவர். இன்றைக்கும் பல்வேறு நலத்திட்டங்களை, அது ஜல்ஜீவன் திட்டமாக இருந்தாலும், விவசாயிகளுக்கு உதவுகின்ற திட்டமாக இருந்தாலும், பல்வேறு வீடு கட்டுகின்ற திட்டமாக இருந்தாலும், பல்வேறு திட்டங்களை இந்தியா பூராவிலும் தமிழ்நாட்டிலும் நிறைவேற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதிலே சில பல குறைபாடுகள் இருக்கலாம், சில பல கோரிக்கைகள் நிறைவேறாமல் இருக்கலாம், அது இயற்கையானது. எனவே அந்த கோரிக்கைகளையும் சேர்த்து வருகின்ற காலத்தில் இந்த பாரதிய ஜனதாவோடு உழவர் உழைப்பாளர் கட்சி கூட்டணி வைத்திருக்கின்ற காரணத்தால் அவர்களோடு நட்பாக உறவாக அவர்கள் வெற்றிக்கு உழைத்தால் திருப்பி வரும்பொழுது அந்த ஆட்சி மலரும் பொழுது பாராளுமன்ற உறுப்பினர்கள் மூலமாக, அமைச்சர்கள் மூலமாக நம்முடைய பிரதான கோரிக்கைகளான விலை நிர்ணயம், கட்டுப்படியாகிற விலை, இப்படி பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிக் கொள்கிற வாய்ப்பாக அமையும். நதிகள் இணைப்பு திட்டம் பெரிய நேஷனல் ப்ராஜெக்ட், நதிகள் இணைப்பு திட்டங்கள், விவசாய உற்பத்தி பொருளுக்கு விலை, விவசாய கடன்கள் தள்ளுபடி, மகாத்மா காந்தி வேலைவாய்ப்பு திட்டத்தில் உழைப்பு வீணாவதை தடுத்து விவசாய பணிக்கு திருப்பி விடுதல், உள்ளூர் எண்ணெய் வித்துக்களுக்கு மானியம் கொடுத்து பாமாயில் கொடுக்காமல் உள்ளூர் எண்ணெய் வித்துக்களுக்கு மானியம் கொடுத்து குறிப்பாக தேங்காய் எண்ணெய் ரேஷன் கடைகளை விநியோகிக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
தேங்காய் கொப்பரை ஆண்டு முழுவதும் கொள்முதல் செய்ய வேண்டும். ஏதோ கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிட்டு கொஞ்சம் கொஞ்சம் உற்றாவ நிலை உள்ளது. ஆண்டு முழுவதும் கொப்பரை கொள்முதல் செய்யப்பட வேண்டும். கொப்பரைக்கு நூத்தி ஐம்பது ரூபாய் தொடர்ந்து வழங்க வேண்டும். இப்படி பல்வேறு கோரிக்கைகளை போராட்டம் இல்லாமல், வம்பு வழக்கு இல்லாமல் நிறைவேற்றிக் கொள்ள ஒரு வாய்ப்பாக இந்த தேர்தலை பயன்படுத்திக் கொள்ள உழவர் உழைப்பாளர் கட்சி முடிவெடுத்தது. அதனுடைய விளைவாக இன்று கூடிய உயர்மட்ட குழுவிலே பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிப்பது, அவருடைய வெற்றிக்காக உழைப்பது என்கிற தீர்மானத்தை ஒருமித்த கருத்தோடு நிறைவேற்றியிருக்கிறோம். பணநாயகம் என்ற நிலை ஏற்பட்ட பிறகு ஓட்டுக்கு ஐநூறு கிடைக்குமா, அவன் ஆயிரம் ரூபாய், இவன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் என்று மக்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிற பொழுது இப்படி ஒரு நிலையை அறிவித்ததற்கு ஒரு மிகப்பெரிய தைரியம் வேண்டும். வெற்றி தோல்வியை பற்றி கவலைப்படாமல் ஒரு ஊழல் இல்லாத பணத்திற்கு ஓட்டு வாங்குகிற கேவலமான அந்த நிலையை மாற்ற வேண்டும் என்கிற தைரியமான முடிவு Annamalai முடிவு என்றுதான் பாராட்டுகிறேன். அதே போல வெற்றி கிடைக்குமா தோல்வி கிடைக்குமா என்பது அல்ல, யார் பூனைக்கு மணி கட்டுவது? இந்த இழிநிலையை, இந்த ஓட்டுக்கு பணம் வாங்கி ஓட்டை விற்கின்ற கேவலமான நிலையை மாற்றுவது யார்? அந்த பூனைக்கு மணி கட்டுகிற வேலையைத்தான் Annamalai செய்திருக்கிறார். வெற்றி தோல்வி பற்றி கவலைப்படவில்லை. எதிர்காலத்திலாவது வருகிற இளைய தலைமுறைகளாவது உயிர் உயிரினும் மேலான உன்னதமான வாக்குகளை விலைக்கு விற்கின்ற அந்த கொடுமையை தடுப்பதற்கு இது ஒரு முன்மாதிரியாக, ஒரு பிள்ளையார் சுழியாக விளங்கும் என்பது என்னுடைய கருத்து.